தட்டு இட்லி செய்வதற்கு நார்மல் இட்லி மாவு தான். ஆனால் அந்த இட்லி மாவு வந்து புளிக்காமல் லைட்டாக ஒரு ஒரு ஸ்பூன் வந்து சுகர் ஆட் பண்ணிக்கணும். ஆட் பண்ணிவிட்டு கலக்கிட்டு இந்த இட்லி பிளேட்டில் கொஞ்சம் லைட்டாக நெய் தடவிட்டு மாவு வந்து இதில் ஊற்றிடணும். இதுக்கு மாவு ரொம்ப கெட்டியாக இருக்கக்கூடாது, ஓரளவுக்கு கொஞ்சம் இலக்கமாக இருக்கணும் மாவு. ஒரு பாதிக்கும் மேலே ஊற்றணுன்னா போதும், திரும்ப அது உப்பி வர்றதுக்கு சரியாக இருக்கும். கொஞ்சம் போட்டுட்டு கொஞ்சம் ஓகே. இப்போது இப்படியும் வைக்கலாம், வச்சு எடுத்து கட் பண்ணலாம். பட் அதை விட என்னென்னா பொடி தூவி பண்ணோன்னு வச்சுக்கோங்களேன், கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
Okay, so you need to
இந்த இட்லி வேகிறதுக்கு நார்மல் இட்லியோட கொஞ்சம் லேட் ஆகும். நம்ம அது ஒரு ஏழு நிமிஷம் அப்படின்னா இது ஒரு பன்னெண்டு நிமிஷம் அந்த மாதிரி வைக்கணும்.
pizza first
அவ்வளோதான். பொடி போட்டுட்டு இது மேலே கொஞ்சம் நல்லெண்ணெய் விட்டுறணும். அவ்வளோதான். இது ஒரு பத்து பன்னெண்டு நிமிஷம் கழித்து வெந்ததுன்னா எடுத்துட வேண்டியது தான். உங்களுக்கு டவுட்டாக இருக்குன்னா இன்னொரு பிளேட் ஊற்றுறதையும் நான் காட்டுறேன், இருங்க காட்டுறேன் உங்களுக்கும். கொஞ்சம் அடியில் நெய் போட்டுட்டோன்னு வச்சுக்கோங்களேன், நெய் வாசம் நல்லாயிருக்கும். கொஞ்சம் நல்லெண்ணையும் தடவிக்கலாம். நெய் இல்லை அப்படின்னா நல்லெண்ணெய் கூட தடவிக்கலாம். இல்லை நெய் வேண்டான்னு நினச்சாலும் நல்லெண்ணெய் தடவிக்கலாம். ஆனால் நெய் போட்டோம்னா கொஞ்சம் நல்லா வாசமாக இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். இது மேலே தூவுறது நம்ம இஷ்டம் தாங்க. கொஞ்சம் கேரட் துருவி அது கூட மேலே தூவிக்கலாம். வேறு ஏதாவது கொத்தமல்லி தழை அந்த மாதிரி கட் பண்ணி கூட போட்டுக்கலாம். அது நம்ம இஷ்டம் தான் மேலே போடுறது. ஆனால் தட்டு இட்லி ப்ளைனாகவும் வச்சுக்கலாம், இப்படி தான் அப்படின்றது கிடையாது. இங்கே மாவு இவ்வளோ தான் புளிக்கும், இதுக்கு மேலே எல்லாம் புளிக்காது. இதை வச்சுக்கிட்டே தான் ஒரு தட்டுக்கு அஞ்சரை கரண்டி கணக்கு வச்சுருக்கேன். இப்படி சமம் பண்ணி விட்டுட்டு மேலே வந்து பொடி தூவிடணும்.
கொஞ்சம் பொடி நல்லா தாராளமாக தூணும்னா தான் நல்லாயிருக்கும் வச்சுக்கோங்களேன். அது வெந்ததுக்கப்புறம் கொஞ்சம் உள்ளே இறங்கும் வேகும்போது. இப்போ வெந்ததுக்கப்புறம் பார்க்குறக்கும் உங்களுக்கு நல்லாயிருக்கும், சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். நான் சொன்னேன்ல அந்த பொண்ணுக்கு இட்லி கொஞ்சம் கிரேவிங் அப்படின்ட்டு, அதனால் சரி அதுக்காக வேண்டி வெறுமனே நார்மல் இட்லி செய்யாமல் இந்த மாதிரி கொஞ்சம் தட்டு இட்லி மாதிரி செய்யலாமே அப்படின்ட்டு. அவ்வளோதான், போதும். இது மேலே எண்ணெய், நல்லெண்ணெய், அப்போ தான் நல்லாயிருக்கும், சாஃப்டாக வரும். இந்த இட்லி பாத்திரம் நான் அங்கேருந்து வாங்கிட்டு வந்தேன் இல்லைங்களா, இந்தியாவிலேருந்து. சூப்பராக இருக்குங்க. நல்லா அன்றைக்கி மினி இட்லி செஞ்சதுக்கும் நல்லா வந்துச்சு. நல்லா வந்துச்சு மீன்ஸ் என்ன, நிறைய ஒரு ஒரு பிளேட்டுக்கே பத்தொம்போது மினி இட்லிங்களா. அதனால் ஒரு தரம் எடுத்தோம்னாலே முப்பத்தெட்டு இட்லி. ரெண்டு தரம் எடுத்தோடனேயுமே எங்களுக்கு சரியாக இருந்த மாதிரி இருந்துச்சு. இப்போ இந்த இட்லியும் பாருங்கள், ரெண்டு பிளேட்டு கொடுத்துருக்காங்க தட்டு இட்லிக்கு. இதெல்லாமல் ஒரு ஸ்டீமர் இருக்குது. நார்மல் இட்லி பிளேட்டுக்கு வந்து ரெண்டு இட்லி பிளேட் இருக்குது. நிஜமாக சொல்கிறேன், நீ யாருக்காவது வாங்கணுன்ற இது இருந்துச்சுன்னா இந்த தாராளமாக வாங்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கு. அந்த பாத்திரம் கூட நான் அதை வச்சு சமைச்சேன், அடி பிடிக்கலை, ஒன்றும் ஆகலை, அவ்வளோ நல்லா இருந்துச்சு அந்த பாத்திரமும் பார்த்திங்கன்னா. பாருங்கள், ஏற்கனவே ஒரு இது வச்சுட்டேன் இல்லையா, இதை வந்து கொஞ்சம் இப்படி திருப்பி கிராஸில் இப்படி வச்சுட்டு மூடிட்டோன்னா ஒரு பன்னெண்டு நிமிஷம் இல்லை பதிமூணு நிமிஷம் விடணும் இது, அவ்வளோதான். ஒரு கையில் வச்சிட்டோன்னா பன்னெண்டு பதிமூணு நிமிஷம் ஆகும். குத்தி பார்த்தா வெந்துருச்சு. ஒரு ஸ்பூனோட பேக் சைடு எடுத்து குத்தி பார்த்தா வெந்துருச்சு. இப்போ எடுத்துட்டு எப்படி வெந்திருக்கு பாருங்கள். கொஞ்சம் நைஃப்பில் கொஞ்சம் ஆயில் தடவிட்டு நம்ம இப்போ வந்து இதை கட் பண்ணிட வேண்டியது தான். முதல்ல கட் பண்ணிக்கலாம், அப்புறமா எடுக்கலாம். அவ்வளோதான், அப்படியே எடுக்க வேண்டியது தான். ஏற்கனவே பாருங்கள் ஒரு ஏடி எடுத்தாச்சு. எடுத்ததை எப்படி கட் பண்ணி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, இந்த மாதிரி தான் எடுத்துட்டு அப்படியே எடுத்து அடிக்கிற வேண்டியது தான். அவ்வளோதான். பயங்கரமாக சுடுது.
அவ்வளோதாங்க, தட்டு இட்லி ரெடி. இதுக்கு நீங்கள் தொட்டுக்கிறதுக்கு தொட்டுக்கிறது தான் நிறைய முதலே காமிச்சேன்ல,
You okay with that? இந்த அயன் போர்டில் வைங்க. அயன் அயனிங் பண்ணணும் அதெல்லாம்.
புதினா கொத்தமல்லி துவையல், வெங்காய சட்னி, அது இல்லாமல் கலவை சட்னி மூணும் ரெடியாக இருக்குது. நார்மல் இட்லி தான். அதையே இப்படி வித விதமாக ஊற்றி வித விதமாக டெக்கரேட் பண்ணால் ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு பேர் ஒவ்வொரு இது இல்லைங்களா? நார்மலான இட்லி பொடி இட்லின்னு வச்சுக்கலாம் வேணாம். பட் இது பார்க்குறதுக்கு கொஞ்சம் அட்ராக்டிவாக, சாப்பிட கொஞ்சம் ஆசையாக இருக்கும் இல்லைங்களா பார்க்கும்போதே. அதுதான், வேறு ஒன்றும் இல்லை. இதுக்கு மேலே ஒரு அலுமினியம் ஃபாயில் போட்டு கவர் பண்ணிவிட்டு மூடிட்டால் அப்படியே சூடு இருக்கும்.
I'll go, ma. Just give me a couple of minutes. I'll just change my pant.
இவ்வளோதாங்க தட்டு இட்லி ரெடி.